கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். தேவாதி தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நமக்கு எப்பொழுதும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி சங்கீதம் 8, எட்டாவது சங்கீதம். அதில் ஒரு சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். 3வது வசனம், உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீ ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீ நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீ விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர். மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். இந்த கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். ஆடு மாடுகளையும் காட்டு மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திரத்து மச்சங்களையும் கடல்கள் சஞ்சரிக்கிறவைகளையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, இந்த நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதா இருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உண்டாக்கின இந்த மகத்துவமான சுடர்களை நம்ம பார்க்கும்போது, சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் பார்க்கும்போது தேவனுடைய மகத்துவத்தை நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியுது. பகல் முழுவதற்கும் வெளிச்சத்தை கொடுக்கிற சூரியன், இரவு முழுவதற்கும் வெளிச்சத்தை கொடுக்கிற சந்திரன், நட்சத்திரங்கள் இவ்வளோ மகிமையாக உருவாகி இருக்கு. உடைய மகத்துவங்களை அது உணர்த்துகிறதப்பா. ஆகாய விரிவில் அலங்காரமாய் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த அந்த மகத்துவமான ஆண்டவரே உடைய கிரியை நினைத்து உடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். அதோடு ஆண்டவரே நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தோமே ஆனால், மனுஷனை நீ நினைக்கிறதற்கு அவன் எம்மாத்திரம் ஆண்டவரே, அவன் எம்மாத்திரம். உலகத்தில் சொல்ல போனால் அவன் ஒன்றுமே இல்லை என்பதை பார்க்கிறோம். காலையில் பூத்து மாலையில் மறைந்து போகிற மலருக்கு ஒப்பாக இருக்கிறான் என்பதை பார்க்கிறோம். அவனோட மகிமை அவ்வளோதான். ஒரு புல்லுடைய மகிமைக்கு ஒப்பாக இருக்கிறது, ஒரு மலருடைய மகிமைக்கு ஒப்பாக இருக்கிறது என்று எழுதுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்படி மகிமை இல்லாத ஒரு மனுஷனை நீர் எப்படி நினைக்கிறீர் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர். தேவதூதனுக்கு ஒரு கனத்தை கொடுத்து நம்முடைய அருகில் வைத்திருந்தீர். உங்கள் பக்கத்தில் அவங்க இருந்தாங்க. மனுஷர்களை அவர்களிலும் சிறியவர்களாகத்தான் நீர் வைத்திருந்தீர்.
ஆனால் பின்னால் பார்த்தீங்கன்னா அவனை மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர், முடிசூட்டினீர். அருமை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மனுஷனை புதிய சிருஷ்டியாக மாற்றுவதற்காக தன்னை ஒப்பு கொடுத்தார். அவருடைய சாயலுக்கு ஒப்பாக மாற்றுவதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். கிறிஸ்துவுக்குள்ள நாமும் புதிய சிருஷ்டிகளாக சிருஷ்டிக்கப்பட்டோம். கர்த்தர் நம்மை புதிய சிருஷ்டிகளாக மாற்றி அவருடைய சாயலுக்கு ஒப்பாக நம்மை மாற்றினார். நம்மையும் தேவன் கனத்தினாலும் மகிமையினாலும் முடிசூட்டினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். தேவதூதர்களை அவர்களுக்கு மனுஷர்களுக்கு பணிவிடை ஆவிகளாக ஒப்பு கொடுத்தார். கனத்தினாலும் மகிமையினாலும் மனுஷன் முடிசூட்டப்பட்டான். அவனை விசேஷித்தவனாக தேவன் படைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அது பிறகு சொல்கிறார், அவன் கையில் எல்லா ஆளுகையும் கொடுத்தீர், அவனுடைய கரத்தின் கிரியைகளின் மேலே நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். எல்லாவற்றையும் மனுஷன் ஆளத்தக்கதாக அவனுடைய பாதங்களுக்கு கர்த்தர் கீழ்ப்படுத்தி இருக்கிறீர். ஞானத்தினாலும் கனத்தினாலும் மகிமையினாலும் அவனை முடிசூட்டி இருக்கிறீர். அல்லேலூயா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் நாங்கள் அப்படி வாழ்வதற்கு நீர் கொடுத்த அந்த மகிமைக்காக ஸ்தோத்திரம். நினைக்கப்படக்கூடாதவனாய் கனப்படுத்தப்படக்கூடாதவனாய் இருக்கிற ஒரு மனுஷனை நீர் விசாரித்தீர், அவனை உடைய கரங்களில் எடுத்துக்கொண்டீர், அவனை கனப்படுத்தினீர். உமக்கு மகிமை, உமக்கு மகிமை. இதை உணர்ந்து நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு நீங்கள் எப்பொழுதும் உதவி செய்யுங்கப்பா. இந்த உலகத்தில் நாங்கள் கனமானவர்கள், கனஹீனப்படுத்தப்பட்டவர்களாக இருந்த எங்களை கர்த்தர் கனப்படுத்தினீர் என்பதை நாங்கள் உணர்ந்து உம்முடைய நாமத்தை எப்பொழுதும் மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்வீராக. இந்த உலகத்தில் நாங்கள் விசேஷித்தவர்கள் என்பதை உணர்ந்து உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. எல்லாமே எங்களுக்கும் கீழ்ப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து ஆளுகை செய்கிறவர்களாக இந்த உலகத்தில் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கலாம். 9வது வசனம் இப்படி சொல்லுது சங்கீதக்காரங்கள், ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதாக இருக்கிறது. பாருங்கள், இந்த உலகத்தில் அவருடைய நாமத்தை தவிர மேலான நாமம் இல்லை. அந்த நாமத்தை உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் தந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அவருடைய நாமத்தை அதிகமாக மகிமைப்படுத்துவோம். இந்த உலகத்தில் விசேஷித்தவர்களாக படைக்கப்பட்ட நீங்களும் நான் தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு கர்த்தர் உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன்.